வணக்கம் மக்களே, ஆதார் கார்டு இருப்பவர்களுக்கு தற்போது மிக முக்கியமான அவசர அறிவிப்பு ஒன்று வந்திருக்கிறது மக்களே. ஆதார் கார்டு வைத்திருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். உங்களுடைய ஆதார் அட்டையை தொலைத்து விட்டீர்களா? அப்போது இதை கட்டாயமாக தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஆதார் அட்டையை நீங்கள் தொலைத்து விட்டீர்கள் என்றால் அடுத்த கட்டமாக என்னென்ன செய்வது, எப்படி மீட்பது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மற்றும் அதன் எண் உங்களுக்கு நினைவில் இல்லை என்றால் இந்த படிகளை பயன்படுத்தி அதை விரைவாக கண்டறியலாம். அது மட்டும் இல்லாமல் வங்கி பரிவர்த்தனை உள்ளிட்ட பல்வேறு சேவைகளுக்கு ஆதார் அட்டை அவசியம். அட்டை இல்லாமல் உங்களுடைய ஆதார் எண்ணை எவ்வாறு பெறுவது என்று இந்த பதிவில் பார்க்கலாம். உங்கள் ஆதார் எண்ணை எப்படி கண்டுபிடிப்பது? கூகுள் குரோமை திறந்து யுஐடிஏஐ என்று தேட வேண்டும் மக்களே. தேடல் முடிவுகளிலிருந்து அதிகாரப்பூர்வ யுஐடிஏஐ இணையதளத்தில் கிளிக் செய்ய வேண்டும். யுஐடிஏஐ இணையதளத்தில் கிடைக்கக்கூடிய விருப்பங்களிலிருந்து உங்களுக்கு விருப்பமான மொழியை தேர்ந்தெடுக்க வேண்டும் மக்களே. ஆதார் சேவை அப்படின்றது ஒன்று இருக்கும். அந்த ஒரு பகுதியை கிளிக் செய்து ஆதாரை பெறு விருப்பத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் மக்களே. அடுத்த பக்கத்தில் உங்கள் பெயர், மொபைல் எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரியை நிரப்பவும். கேப்சா குறியீட்டை உள்ளிட்டு சென்ட் ஓடிபி என்பதையும் கிளிக் செய்ய வேண்டும். உங்கள் மொபைல் சாதனத்திலிருந்து பெறப்பட்ட ஓடிபியை உள்ளிட வேண்டும் மக்களே. அப்போது உங்கள் ஆதார் எண் திரையில் காட்டப்படும்.